JaiSaiRam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 24. வறண்ட கிணற்றில் தண்ணீர் வரவழைத்தல். மங்கள்வேடாவில் பாபாஜி பட் என்கின்ற பிராமணர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். ஸ்ரீ சுவாமி எப்போதும் அவர் வீட்டுக்கு சென்று வருவார். சில சமயம் அவர் வீட்டில் தங்கவும் செய்வார். 15 நாட்கள் முதல் ஒரு மாதம் வரையில். ஒரு வெயில் காலத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவர் வீட்டுக்குள் நுழைந்து தன் தாகத்தை தணித்து கொள்ள தண்ணீர் கேட்டார். வீட்டில் இருந்த அவருடைய மனைவி ஸ்ரீ சுவாமிகளை தன் வீட்டில் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்காக தண்ணீர் கொண்டு வர சென்றாள். அவர்கள் வீட்டில் இருந்த தண்ணீர் மிகவும் அழுக்காக கலங்கி இருந்தது. அடடே, இப்படி ஒரு கலங்கிய தண்ணீரை எப்படி ஸ்ரீ சுவாமிகளுக்கு கொடுப்பது என்ற யோசனையோடு அக்கம் பக்கத்தில் உள்ளவரின் வீட்டிலிருந்து தண்ணீர் கேட்க ஓடினாள். மேலும் அவர்கள் வீட்டில் இருக்கும் கிணறும் வற்றி போய் இருந்தது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவருக்கே உரிய பாணியில் பலமாக சிரித்துக்கொண்டே, அம்மா, ஏன் இவ்வளவு தொலைவு செல்கிறீர்கள்? உங்கள் வீட்டு கிணற்றிலேயே குளுமையான இனிப்பு தண்ணீர் இருக்கிறதே, எதற்காக வேறொரு கிணற்றை தேடி ஓடுகிறீர்கள் என்று கேட்டார். சுவாமி, எங்கள் வீட்டு கிணற்றில் வெயில் காலங்களில் தண்ணீர் வற்றிவிடும். அதனால் வெளியே சென்று தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்று பவ்யமாக கூறினாள். அப்படியா, வா பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டே ஸ்ரீ சுவாமிகளும் அவளுடன் சேர்ந்து கிணற்றடிக்கு சென்றார். அங்கு சென்று அந்த கிணற்றில் ஸ்ரீ சுவாமி சிறுநீர் கழித்தார். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த கிணற்றிலிருந்து கங்கை பிரவாகம் எடுத்து ஓடி வருவது போல குபு குபுவென தண்ணீர் பொங்கியது. அந்த கங்கையே தன் கடவுளின் தாகத்தை தணிக்க ஓடி வந்து விட்டாளோ? இந்த அற்புதத்தை காண அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் வந்தனர். இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு வெளியே சென்றிருந்த பாபாஜி பட் ஓடோடி வந்தார். கிணற்று நீர் மிகவும் இனிப்பாகவும் தூய்மையாகவும் இருந்தது. இந்நிகழ்ச்சி நடைபெற்றதற்கு பிறகு அவர்கள் வீட்டில் தண்ணீர் பஞ்சமே இல்லை. ஸ்ரீ சுவாமிகளின் மகிமைகளை என்னவென்று விவரிப்பது? அதற்கு சரியான வார்த்தைகள் உண்டோ?
ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.